ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 5ஆம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் 2ஆம் பருவம் தொகுத்தறி மதிப்பீடு. வண்ணமிட்ட சொற்களுக்கு இணையான சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதுக. அகிலன் தந்தையிடம் மகாபலிபுரம் சுற்றுலா செல்ல அனுமதி கேட்டான். குடைவரை கோவிலை காண விருப்பமாய் இருந்தான். அங்குள்ள அழகான சிற்பங்கள் ஓவியங்களை கண்டு வியந்தான். அதனால் அவனுக்குள் அதிக மகிழ்ச்சி. இப்பயணம் அவனுக்கு வாழ்நாள் வெற்றியாக இருந்தது. திருக்குறளை படித்து விடை எழுதுக. பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களந்தீமையால் திரிந்தற்று. சரியா தவறா குறியிடுக. நண்பால் என்பது திரிந்த பாலை குறிக்கிறது, தவறு. நண்பால் என்பது தூய்மையான பாலை குறிக்கிறது, சரி. திருக்குறளின் சரியான பொருளை டிக் செய்க. ஆப்ஷன் 4, பண்பு இல்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வம் தூய்மையற்ற பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிவது போன்றது. நிறுத்த குறியிடுக. பாரதி கமா இங்கே பார் ஆச்சரியக்குறி சமையல் பாத்திரங்கள் ஃபுல் ஸ்டாப் முற்றுப்புள்ளி. இவை சாதாரண பாத்திரங்கள் அல்ல காற்புள்ளி. பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட செம்பு மற்றும் மரத்திலான சமையல் பாத்திரங்கள் தெரியுமா? Question mark. அடுத்து ஆ, மாணவ செல்வங்களை அனைத்து கூடங்களையும் பார்த்தீர்களா? Question mark. இந்த சென்டென்ஸுக்கு டபுள் கொட்டேஷன் என்றார் ஆசிரியர் ஃபுல் ஸ்டாப். மாணவர்கள் அனைவரும் ஆமாம் ஐயா, இது டபுள் கொட்டேஷன் என்று கூறினர் ஃபுல் ஸ்டாப். விளம்பரத்தை படித்து விடை எழுதுக. மேகலை எழுத பொருள் அங்காடி. நீலமை கருப்புமை அட்டைகள் அளவுகோல்கள் அழிப்பான்கள் எழுது பலகை பசை சுண்ணக்கட்டிகள் வெண்பலகைகள் குறிப்பேடுகள் வாய்ப்பாடுகள் வெள்ளைத்தாள்கள் வண்ண கரிக்கோள்கள் வரைமெழுகுகள் மேலுரை அட்டைகள் வரைபட தாள்கள். அனைத்து பொருள்களும் சிறந்த தரத்துடன் குறைந்த விலையில் கிடைக்கும். எல்லாரும் வாருங்கள், எழுது பொருள்களை வாங்குங்கள். இடம் மேல்வீதி, அரசனூர். நேரம் காலை 8:30 முதல் மாலை 9:30 மணி வரை. வாணி குறிப்பேடுகள் வாங்குவதற்கு காலை 8 மணிக்கு கடைக்கு சென்றாள். அவள் குறிப்பேடுகளை வாங்க முடியுமா? காரணத்தை எழுதுக. குறிப்பேடுகள் வாங்க முடியாது. காரணம், கடை 8:30 மணிக்குத்தான் திறக்கும். ஓவிய போட்டியில் பங்கு பெற மேகலை எழுதுபொருள் அங்காடியில் என்னென்ன பொருள்களை வாங்கலாம்? வண்ணக் கரிக்கோள்கள், வரை மெழுகுகள், அழிப்பான், வெள்ளைத்தாள்.
இரட்டை கிளவி அடுக்கு தொடர் சொற்களை எடுத்து எழுதுக. கவிதா மாலை நேரத்தில் தன் வீட்டு திண்ணையில் அமர்ந்து இருந்தாள். சிறிது நேரத்தில் மேகம் கருகருவென கருத்தது. இடி டமடமவென இடித்தது. மின்னல் பளிச் பளிச் என மின்னியது. துளி துளியாய் பெய்த மழை வலுத்தது. மழை நீர் சலசலவென ஓடி வாய்க்காலில் வளைந்து வளைந்து சென்றதை கவிதா கண்டாள். தென்றல் அவளை மெல்ல மெல்ல வருடி சென்றது. அடுக்கு தொடரையும் இரட்டை கிளவியையும் பிரித்து எழுதணும். துளி துளி, வளைந்து வளைந்து, மெல்ல மெல்ல. இந்த சொற்கள் எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்தா பொருள் தரும். இது அடுக்கு தொடர். துளி அப்படின்னா அதுக்கு பொருள் இருக்குது, வளைந்து அப்படின்னாலும் பொருள் இருக்குது, மெல்ல அப்படின்னாலும் அதுக்கு பொருள் இருக்குது. பிரித்தால் பொருள் தரக்கூடியது அடுக்கு தொடர். இரட்டை கிளவி கரு கரு, டம டம, பளிச் பளிச், சலசல. இந்த சொற்களை பிரித்தால் பொருள் தராது. இது இரட்டை கிளவி. கரு அப்படின்னாலே முட்டை அப்படின்னு சொல்லலாம். அப்போ இதுக்கு பிரித்தால் பொருள் இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த இடத்துல கரு கரு அப்படின்றது என்ன பொருளில் வருது? மேகத்தை குறிக்குது. மேகம் எப்படி இருந்ததாம்? கருகருவென கருத்து இருந்தது. அது அந்த மேகத்தை குறிக்கிறனால இந்த இடத்துல நாம் நினைக்கிற மாதிரி இதை பிரித்தால் பொருள் தரும் அப்படின்ற மீனிங்கில் வராது. இது இரட்டை கிளவில தான் வரும். பொருத்தமான இடங்களில் அறிவிப்புகளை எழுதுக. முதல் படம் ஒரு கல் போட்டு அதை அடிச்சிருக்காங்களா? அப்போ அந்த இடத்துல என்ன வரும்? விலங்குகள் பறவைகள் மீது கல் எறிய வேண்டாம். இரண்டாவது படம் பாருங்க, ஒரு ஃபென்ஸ் கொடுத்துருக்காங்க. இது தடுப்பு வேலி. அந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்க? தடுப்பு வேலி கொடுத்து அதை அடிச்சிருக்காங்க. தடுப்பு வேலியை தாண்டக்கூடாது. மூணாவது படத்தை பாருங்க, விலங்குகளுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு எதை கொடுக்குறாங்க, அதை போட்டு அழிச்சிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல என்ன அர்த்தம்? விலங்குகளுக்கு உணவுப் பொருட்களை வழங்கக்கூடாது. நாலாவது படத்தை பாருங்க, ஒரு பாலித்தீன் கவர் போட்டு அதை அடிச்சிருக்காங்க. இந்த இடத்துல என்ன வரும்? நெகிழியில் சுற்றிய உணவுப் பொருட்களை கொண்டு செல்லக்கூடாது. உன் ஊரில் நடைபெறும் உணவு திருவிழாவில் பங்கேற்க வேண்டி உன் நண்பனுக்கு ஒரு கடிதம் எழுதுக. சென்னை 6/12/2024. அன்பு நண்பன் கவினுக்கு. இங்கு அனைவரும் நலம், அங்கு அனைவரும் நலமா? எனது ஊரில் உணவு திருவிழா நடைபெற உள்ளது. நீ கட்டாயம் இங்கு வந்து இத்திருவிழாவில் பங்கு பெற வேண்டும். வகை வகையான நெல் வகைகள், விதைகள், பயிர்கள் ஆகியவற்றை பார்த்து மகிழலாம். உனது வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கும் உனது அன்பு நண்பன். இப்படிக்கு சாரதி.
நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு இந்த மாதிரி லெட்டர் எழுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.